Friends, A L C Universal Private Limited கம்பெனியுடைய அனைத்து நண்பர்கள் உறுப்பினர்களுக்கும் ஒரு நற்செய்தி. ஏஎல்சி ஆன்லைன் ஷாப்பிங்கில் PAYMENT GETWAY அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன்ஸ் வந்து ஆக்டிவேஷன் ஆகிருக்குது. நீங்கள் கம்பெனியுடைய வேலெட்டில் கம்பெனிக்கு பே பண்ணி வேலெட்டில் அமௌண்ட் எடுத்து வச்சு ஆக்டிவேஷன் பண்ணணும் கிடையாது. டைரெக்டாக PAYMENT GETWAY மூலமாக ஆக்டிவேஷன் செய்யலாம். அந்த ஆக்டிவேஷன் பண்ணக்கூடியது எப்படி அப்படிங்கிற விஷயத்தை இப்போ பார்க்க போகிறோம். அந்த ஆக்டிவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கூகுளில் போயிட்டு ஏஎல்சி ஆன்லைன் ஷாப்பிங் சர்ச் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட்டில் ஏஎல்சி ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட் வரும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிவிட்டு ரைட் சைடில் மூணு டேஷ் மேலே இருக்கக்கூடிய மெனு பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மெனு பட்டனில் ரெஜிஸ்டர் சாரி மெனு பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ரெஜிஸ்டர் லாகின் ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கும். ரெஜிஸ்டர் வந்து ஏற்கனவே நீங்கள் அந்த வெப்சைட்டில் சைன் அப் பண்ணலை அப்படின்னா இந்த ரெஜிஸ்டரில் போய் கிளிக் பண்ணிவிட்டு சைன் அப் பண்ணுங்கள். சைன் அப் பண்ணிவிட்டு ஸ்பான்சர் ஐடி, ஸ்பான்சர் உள்ளது உங்களுடைய யார் உங்களுக்கு மெசேஜ் அனுப்பியிருக்காங்களோ அவங்கள்ட்ட கேளுங்க. அவங்க ஸ்பான்சர் ஐடி நம்பர் தருவாங்க. அந்த ஸ்பான்சர் ஐடி கொடுங்க. ஸ்பான்சர் ஐடி கொடுத்துட்டு நீங்கள் உங்களோட பேர், மொபைல் நம்பர், இமெயில் ஐடி கொடுத்து ரெஜிஸ்டர் கொடுத்தீங்கன்னா ஓடிபி வரும். ஓடிபி என்டர் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஐடி பாஸ்வேர்டு வந்துடும். அந்த ஐடி பாஸ்வேர்டை கொடுத்து ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ லாகின்ல போயிட்டு யூசர் ஐடி பாஸ்வேர்டு, இப்போ யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துட்டு மெனு பட்டனை கிளிக் பண்ணிங்க. மெனு பட்டனை கிளிக் பண்ணால் அப்கிரேஷன், அப்கிரேடில் போயிட்டு ரீபர்ச்சேஸ், ரீபர்ச்சேஸில் போயிட்டு அதேமாதிரி மொபைல் நம்பர் கொடுக்கிங்க. மொபைல் நம்பர் கொடுத்துட்டு ஆன்லைன் ஷாப்பிங் சப்மிட் கொடுக்கிங்க. சப்மிட் கொடுத்த உடனே இப்போ ஆக்சுவலி எல்லா ப்ராடக்ட்டும் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் ஒரு டீ தூள் இப்போ வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம். வியூ கிளிக் பண்ணிங்கன்னா பேஜ் ஓப்பன் ஆகும். ஆடு கார்ட்டில் இப்போ ஜீரோ இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆடு கார்ட் ஒன்று கொடுத்துட்டிங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி நான் ஒன்று வந்துட்டு ட்ராலியில் வந்து ஒன்று இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த ட்ராலியை கிளிக் பண்ணிங்க. லெஃப்ட் சைடில் இருக்க ட்ராலியை கிளிக் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அசாம் நிஃப்டி எல்லாமே டீட்டெயில்ஸ் வந்துட்டு நூற்றி தொண்ணூறு proceed to pay, proceed to pay கொடுத்தோம் அப்படின்னா வேலட் பேலன்ஸ் இது பண்ணி பண்ணணுமா இல்லை டேரெக்டாக ஆன்லைனில் பே பண்ணுறீங்களான்னு கேட்குது. டேரெக்டாக ஆன்லைன்னா இந்த ஆன்லைன் இதை கிளிக் பண்ண போது ஆன்லைன் பே ஆயிரும். இப்போ வேலட் பேலன்ஸு எனக்கு ஐம்பது ரூபா இருக்குது. இப்போ நூற்றி நாற்பது ரூபா டீ தூள், நாற்பது ரூபா கொரியர் சார்ஜஸ், நூற்றி ஐம்பது ரூபா டீ தூள், நாற்பது ரூபா கொரியர் சார்ஜஸ் சேர்த்து நூற்றி தொண்ணூறுரூவா வருது. நூற்றி தொண்ணூறுரூவா வேலட் பேலன்ஸ் எனக்கு ஐம்பது ரூபா இருக்கிறனால அதில் நான் வந்து இப்போ டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு கொடுக்கேன். கொடுத்து கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா கண்டினியூ கொடுத்த உடனே ஆட்டோமேட்டிக்காக அப்படியே எங்கே போயிடும், உங்களுக்கு பேமெண்ட் கேட்வேக்குள்ளே போயிடும். பேமெண்ட் பே நூற்றி நாற்பது ரூபா பே பண்ண சொல்லுது. ஃபோன்பேயா மோர் ஆப்ஷனாக கிளிக் பண்ணுங்கள். இதில் Google Pay, U P I, net banking, card எல்லாமே இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் கூகுள் பே அப்படின்னா கூகுள் பே கொடுக்கும்.
கூகுள் பேயில் கொடுத்துட்டு டிரான்சாக்ஷன் கொடுத்துட்டு ஓடி அந்த பின் நம்பர் எல்லாமே கொடுத்து நீங்கள் சப்மிட் கொடுக்கீங்க. சப்மிட் கொடுத்த உடனே ஓகே, இப்போ சப்மிட் கொடுத்து சக்ஸஸ் ஆகிட்டு சக்ஸஸ் ஆக ஃபுல்லாக வெயிட்டிங் பண்ணுங்கள். மெசேஜ் now இப்போ நூற்றி நாற்பது ரூபா அக்கௌண்ட்லேருந்து லெஸ் ஆகிட்டு. ஓகே, நூற்றி நாற்பது ரூபா அந்த சப்மிட் கொடுக்கும்போது நூற்றி நாற்பது ரூபா பிடிச்சிட்டாங்க A L C universal private limited நேமில். இப்போ நீங்கள் அதே இது வேலெட்டில் போய் பார்க்குறீங்க. ஸ்டோர் கூகுளில் போகிறீங்க, பேமெண்ட் ப்ராசஸ் ஆகிட்டுருக்கு. இது கம்ப்ளீட் ஆகுது வரைக்கும் அப்படியே இருக்கணும். நீங்கள் வந்து பேமெண்ட் ப்ராசஸ் முடியுது வரைக்கும். Nine double eight three four six. Payment successful. Okay, இப்போ வந்து ஆக்டிவேஷன் சக்ஸஸ்ஃபுல் ஆயிட்டு. ஓகே, ஆக்டிவேஷன் சக்ஸஸ்ஃபுல் ஆன பிறகு ஹோமில் போய் ஹோமை கிளிக் பண்ணுங்கள். ஹோமை கிளிக் பண்ணிவிட்டு மை ஆர்டரில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அப்கிரேஷனில் my order my ஆர்டரை கிளிக் பண்ணிங்கன்னா இன்றைக்கி டேட்டு ஒம்பது பன்னிரெண்டு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டாவது இதை பார்த்தீங்கன்னா ஆர்டர் சக்ஸஸ் ஆகிட்டு கொரியர் ப்ராசஸிங்கில் இருக்குது. இதில் வந்து கொரியர் இப்போ எக்ஸாம்பிள் கொரியர் போட்டாச்சு அப்படின்னா கொரியர் அண்டர் ப்ராசஸிங்கில் இருக்கக்கூடியது இதாயிரும். இப்போ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், ஒரே வித்தின் செகண்ட் ஆன்லைன் அதே மெனு பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு அப்கிரேடில் போயிட்டு ஆர்டர்ஸ் my orders பார்த்தாச்சுன்னா இப்போ ஆக்சுவலி லாஸ்ட்டாக உள்ள லாஸ்ட்டாக உள்ள பில்லு அப்கிரேஷன் my order ஏழு முப்பத்தி எட்டு. அப்கிரேடில் my orders போனீங்கன்னா மை ஆர்டர்ஸில் இப்போ உள்ளதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா என்ன வந்துட்டு பை ஹேண்ட் கொரியர் வந்து பை ஹேண்ட் இல்லை ப்ராசஸிங் இருக்கும். ப்ராசஸிங்கில் இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கொரியர் நம்பர் வந்து ஆட் ஆகும். ஓகே, அந்த மாதிரி உள்ளதில் இந்த ஆன்லைன் ஷாப்பிங்கை இம்மிடியட்டாக எல்லாருமே பயன்படுத்துங்க. நல்ல ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஆன்லைன் மூலமாக பே பண்ணி நல்ல ஒரு இன்கம் பெரிய அளவில் ஏர்ன் பண்ணலாம். இப்போ ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ALC ONLINE SHOPPING சொல்லக்கூடியது ஒரு ஒரு எழுநூறு டு எண்ணூறுரூவா முதலீட்டில் மந்த்லி மினிமம் ஒரு பதினையாயிரத்துலேருந்து அறுபதனாயிரம் ரூபா வரைக்கும் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு ஒரு ஐடி மூலமாக. மூணு ஐடி போட்டு பண்ணோம்னா மாதம் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சம்பாதிக்க முடியும். இந்த ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சம்பாதிக்க என்ன பண்ணணும் அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளில் இன்றைக்கி அஸ்ஸாம் லீஃப் டீ யாருக்கு தேவை? எல்லா வீட்லேயுமே இன்றைக்கி டீ தூள் யூஸ் பண்ணோம். ஏதோ ஒரு டீ தூள் யூஸ் பண்ணால் நம்மளோட வருமானம் இல்லாமல் அந்த டீ தூளை வாங்கி நம்ம எக்ஸ்பென்ஸ் பண்ணோமே தவிர நம்மளுடைய வருமானம் கிடையாது. ஆனால் அதே விஷயம் நேச்சர் கோல்டு அஸ்ஸாம் லீஃப் டீயை வாங்கி வாங்கி ஒரு நபர் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க டெய்லி ஒரு டெய்லி ஒரு ஐநூறு டு ரெண்டாயிரம் ரூபா மாதம் ஒரு பதினையாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் ரூபா சம்பாதிக்க முடியும். இதே விஷயம்தான் நேச்சர் கோல்டு சொல்லக்கூடிய ஹெல்த்தி அனியன் சானிட்டரி நாப்கின். இந்த நாப்கின் அதே மாதிரி தான். இன்னைக்கு மற்ற மக்க மற்ற நாப்கின் யூஸ் பண்ணால் பல வகையான கெடுதல் பல விதமான நோய்கள் உற்பத்தி ஆகக்கூடிய இடத்துல வந்து ஆர்கானிக் நாப்கினான நேச்சர் கோல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு ஆர்கானிக் நாப்கின் இன்னைக்கு நான் நல்ல ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸ் கொடுக்காங்க. இந்த ஜாய் இது இன்கம் வேணும் அப்படின்னா ஒரு எழுநூறுரூவா அப்படின்ற விஷயத்தை நம்ம முதலீடு பண்ணி நமக்கு தேவையான ப்ராடக்டை ALC ONLINE SHOPPINGில் வாங்குகிறோம். அது nature gold Assam leaf tea ஆகட்டும், இல்லை நாப்கின் ஆகட்டும், இல்லை ப்ளூடூத் ஹெட்ஃபோன் ஆகட்டும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வாங்கினோம் அப்படின்னா இந்த ப்ராடக்ட் வாங்குறதன் மூலமாக மந்த்லி ஒன் லேக் அப்படின்னு உள்ளது எல்லாருமே சம்பாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு. நமக்கு தேவை ஆயிரம் பேர் கிடையாது. நமக்கு தேவை நம்ம எப்படி யூஸ் பண்ண ப்ராடக்ட்டை நம்மளுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளில் ஒரு இருபது டு இருபத்தஞ்சு பேர் நம்மளால் சொல்ல முடியும் அப்படின்னா அதே விஷயம் அந்த இருபத்தஞ்சு பேரில் ஒரு பத்து பேர் நம்ம பண்ண விஷயத்தை கண்டிப்பாக பண்ணுவாங்க. அவங்க பண்ணுனா அவங்கள பண்ண வச்சீங்க அப்படின்னா நான் இப்படி பண்ண எனக்கு வருமானம் வந்திருக்குன்ற விஷயத்தை அவங்களுக்கு பண்ண அவங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் சம்பாதிச்ச விஷயத்த நீங்கள் கொண்டு வந்த நபர்களுக்கும் சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா நீங்களும் சம்பாதிக்கலாம். உங்க நீங்கள் கொண்டு வரக்கூடிய நபர்கள், எந்த நபரில் நீங்கள் இந்த ப்ராடக்டை கொடுக்கீங்களோ அந்த நபரையும் சம்பாதிக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. எல்லாருமே நல்ல ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணணும். Thank you friends, thank you.